இந்தாங்க சார் உங்க 4000 ரூபாய். எண்ணி 6 மாசத்துல லோனை முடிக்கிறேன்.
காசு பணம் புழங்குதோ?
அப்படிலாம் ஒண்ணும் இல்லப்பா. இப்ப நம்ம தமிழக அரசாங்கம் குடும்ப தலைவிகளுக்கு மாசம் மாசம் 1000 ரூபாய் குடுக்கறாங்க. அப்புறம் இலவச பஸ்னால மாசம் எனக்கு 1000 ரூபாய் மிச்சமாகுது. பத்தாததுக்கு மக்களை தேடி மருத்துவம் மூலமா வீட்டுக்கே வந்து வைத்தியம் பார்த்து மருந்து மாத்திரையெல்லாம் குடுக்கறாங்க.
மக்கள் நலத்திட்டங்கள் இனி அனைத்து மாநிலங்களிலும்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
இந்து அறநிலையத்துறையில உக்காந்துட்டு கண்ணுல கடப்பார விட்டு ஆட்டினவர். உன் பார்த்தாலாம் என்கிட்ட பலிக்காது, நீ எல்லாம் ஒரு ஆளே கிடையாது, அடிச்சு ஓட விட்டுருவான். முதலமைச்சர் சொன்னதுனால நாங்க அமைதியா கையை கட்டி நிக்கிறோம். இல்லைன்னா நீ எல்லாம் ரோட்ல நடமாட முடியாது. முடி பேச்சுக்கு நான் பெரிய ஆளு, நானா அப்பயே வந்து நான் ஸ்பைடர் மேனா இருந்தேன், நான் தான் அயன் மேனு, நான் தான் அந்த மேனு, இந்த எல்லாம் சொல்றீல. உன் கட்சி பொம்பளை பிள்ளைகளே உன்னால பாதுகாக்க முடியல, நீ எல்லாம் என்னத்துக்கு தலைவரா இருக்க? வணக்கம் தோழர்களே. தமிழ்நாட்டுல ஒரு பெரிய ரவுடி இருக்காருங்க. அவரை பார்த்தாலே தமிழ்நாடு கிடுகிடு கிடு கிடு கிடுன்னு நடுங்கும். அவ்வளோ பெரிய ரவுடி. அது யாருன்னு கேக்குறீங்களா? நம்ம annamalai தான். ஏன்னா இது அவரே சொல்லிக்கிட்டார். நான்லாம் ஏகப்பட்ட ரவுடிய பார்த்தவன், நீங்கெல்லாம் ஏமாத்துறோம்னு அவரே மேடையில சொல்லிக்கிறார். நம்ம அண்ணா சேகர் பாபு இருக்கார்ல, இந்து அறநிலையத்துறையினுடைய அமைச்சர். இந்த அறநிலையத்துறை அமைச்சரா இருந்து என்னையா செய்வாங்கன்னு யோசிச்சிருக்கோம். இதுவரைக்கும் இந்த அறநிலையா தெரிஞ்சவங்களுடைய பேரு நமக்கு ஞாபகம் கூட இல்ல, தெரியவும் தெரியாது. ஆனா இந்த அறநிலையத்துறையில உக்காந்துட்டு கண்ணுல கடப்பார விட்டு ஆட்டினவர், 2000 கோயில்களுக்கு கும்பாபிஷேகத்தை நடத்தி கெத்து காட்டினவர், 6000 கோடிக்கு மேல சொத்துங்க, கோயில் சொத்து அங்கங்க களவாடி திருடி வச்சிருந்தானுங்க, அம்படே அடிச்சு புடுங்கி அரசு கையில கொடுத்திருக்கிறாரு. சேகர் பாபு என்ன சொல்லியிருக்காரு? நான்லாம் முதலமைச்சர் சொன்னதுனால கட்டுப்பட்டு நடந்துட்டு இருக்கேன், அவர் தான் அடக்கி வாசிக்க சொன்னாரு, நான் அடக்கி வாசிட்டு இருக்கேன், நீ எல்லாம் ஒரு ஆளே கிடையாது அப்படின்னு சொன்னதுக்கு தான் கொதிச்சிருக்கிறாப்ல நம்ம annamalai. பயங்கரமா கோவப்பட்டிருக்காப்ல. நான்லாம் 10 வருஷம் ரவுடிகளை பார்த்தவையா, என்கிட்டயா அப்படின்னு இருக்காரு. நமக்கு ஏற்கனவே தெரியும் annamalai இப்படி எல்லாம் உதாரணம் நல்லா விடுவாருன்னு. ஏன்னா அரவக்குறிச்சி தொகுதியில annamalai எம்எல்ஏவா நிக்கிறாப்ல. நிக்கிற காலத்திலே உதாரணம் விட்டாரு. எப்படி தெரியுமா? ஏய் செந்தில் பாலாஜி எல்லாம் ஒரு ஆளே கிடையாது, தூக்கி போட்டு மிதிச்சு பல்லு 16ஐயும் பேத்துருவேன், இப்படி எல்லாம் மேடையில பேசினா ஒரு அறவேக்காடு தான் annamalai. இதோட மட்டும் இல்லைங்க, போற வார இடத்தெல்லாம் புடநீர் அடி வாங்கி அசிங்கப்பட்டு நிக்கிற annamalai தன்னைத்தானே வடிவேல் அண்ணன் மாதிரி அப்படி கெத்து காட்டிவாப்ல. சினிமா படத்துல வடிவேல் அண்ணன் பார்த்தா எம்புட்டு அடி வாங்கியிருப்பாரு. டேய் என்கிட்ட அடி வாங்கிட்டு போன இல்லடா, அது போன வாரம் இந்த வாரம் அப்படின்னு அண்ணன் சொல்லுவார்ல, அது மாதிரிதான் இந்த கும்பல். அட்டி இடி மாதிரி வாங்கினா கூட வலிக்காத மாதிரியே ஒரு ரியாக்ஷன் பண்ணுங்க பாருங்க. அதுல எல்லாம் annamalai கிட்ட பீட் பண்ண ஆள் கிடையாதுங்க. பிச்சை கேட்கணும் எல்லாரும், அப்படி நடிப்பாரு. தொடர்ந்து annamalai துவைச்சு காய போடுறாரு நம்ம அண்ணன் சேகர் பாபு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அண்ணன் கிட்ட கேட்டாங்க, மோடிஜி அடிக்கடி வந்துட்டே இருக்காரு, தமிழ்நாட்டுக்கு அடிக்கடி வர்றாரு ஏன் அப்படின்னு. அது வேற ஒண்ணு இல்லைங்க, எப்படியாவது கட்சிய நோட்டாவோட போட்டி போட வச்சிடணும்னு முயற்சி பண்றாரு. நோட்டா அளவுக்காவது நம்ம ஓட்டு வாங்கிரும் ட்ரை பண்றாரு. அதனாலதான் மாசம் மாசம் கிளம்பி இங்க வந்துடுறாரு. இப்ப கூட 6 முறை வந்துட்டாரு, அதுக்குதான் வர்றாரு. திராவிட மாடல பார்த்தாலே மோடிஜிக்கு சும்மா அள்ளுது, புலி கரைக்குது, பயம் நடுங்குது அப்படின்னு சொல்லிட்டாரா, கதற ஆரம்பிச்சிட்டானுங்க. உண்மைதானங்க, நீங்க நல்லது செஞ்சிருந்தீங்க, 10 வருஷமா வேலை பார்த்திருந்தீங்க, 10 வருஷமா மக்களுக்கு நல்லது செஞ்சிருந்தீங்கன்னா நீங்க சொல்லிட்டு கேட்டுட்டு போயிட்டே இருக்கலாமே, மக்கள் தன்னால ஓட்டு போடுவாங்களே. இவர் தான் எனக்கு தொடர்ந்து பிரதமரா இருக்கணும்னு. அதுக்குதான் எந்த தகுதியும் இல்லையே உங்களுக்கு. வேற வழி இல்லாது பொல்லாதது பொய் புரட்டு எல்லாத்தையும் அள்ளி வீசி ஓட்டா மாத்துறதுக்கு ட்ரை பண்ணிட்டே இருக்கும். அதுவும் கிடைக்கலையா, கலவரம் பண்றது, அடிக்கிறது, பிதிக்கிறது, இதெல்லாம் செஞ்சு ஓட்ட வாங்க முயற்சி பண்ணோம். இது எதுவுமே தமிழ்நாட்டுல நடக்கலையே. தமிழ்நாட்டுக்குள்ள நமக்கெல்லாம் மூளை இருக்குல்ல, அறிவு இருக்குல்ல, அதனால காவி கும்பலா நொட்டாங்கையில அடிச்சு ஓட விடுறோம். இந்த கும்பல் கதறுது. நம்ம G 56 inch Modi எல்லாம் டென்ட் அடிச்சு தமிழ்நாட்டுல படுத்து கிடக்குறாரு. அந்த அளவுக்கு பயம், எப்படியாவது மானத்தை காப்பாத்துக்கடா அப்படின்னு annamalai கிட்ட கெஞ்சி திராராம். வாய்ப்புல ராசா, ஏன்னா annamalai இங்க அவுட் ஆகி ஓடிட்டு இருக்காப்புல. சொந்த ஊர்லயே ஒத்த ஓட்டு வாங்கினா annamalaiக்கெல்லாம் என்ன மரியாதைன்னு மக்கள் கேட்கிறாங்க. இதெல்லாம் இருக்கட்டுங்க, பாஜக தமிழ்நாட்டுல வளர்ந்துருச்சு தெரியுமா அப்படின்னு அண்ணன் கிட்ட கேக்குறாங்க. அது சொல்றாரு, பாஜக தமிழ்நாட்டுல வளர்ந்துருச்சு, எத்தனை அவதாரம் எடுத்து வந்தாலும் தமிழ்நாட்டுக்குள்ள பாஜக கால் விட முடியாதுயா, ஏன்னா இது தமிழ்நாடு அப்படின்னு அடிச்சவர். இதெல்லாம் சேர்த்து மூளையில பச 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 பசன்றுச்சு போல இருக்கு நம்ம annamalaiக்கு. ஏற்கனவே annamalaiக்கு இதெல்லாம் ட்ரிகர் பண்ணி கோபத்தை உண்டு பண்ண, ஐயோ நம்ம ஒரு ஐபிஎஸ் இருந்து வந்தவனும் பார்க்காம மிச்சம் மீதாரி இல்லாம கேவலமா பேசுறாரேன்னு கதறாரு annamalai. இதுக்கு இடையிலதான் இன்னொரு வார்த்தையும் சொல்லிவிட்டாரு. ஏய் annamalai, உன் பார்த்தாலாம் என்கிட்ட பலிக்காது, நீ எல்லாம் ஒரு ஆளே கிடையாது, அடிச்சு ஓட விட்டுருவான். முதலமைச்சர் சொன்னதுனால நாங்க அமைதியா கையை கட்டி நிக்கிறோம், இல்லைன்னா நீ எல்லாம் ரோட்ல நடமாட முடியாது முடி பேச்சுக்கு அப்படின்னு சொன்ன உடனே அந்த ஈகோ இடிச்சிருச்சு நம்ம ஆட்டுக்குட்டிக்கு. நானே பெரியதா புடுங்கி தள்ளி இருக்கேன், நீ புடுங்கின ஆணி பூரா துருப்பிடிச்ச ஆணி, வீணா போன ஆணி annamalai. அதுக்கெல்லாம் ரியாக்ஷன் எல்லாம் கொடுக்க கூடாது, இம்புட்டு ரியாக்ஷன் ஓவர் ரியாக்ஷன். annamalai எப்படி தெரியுங்களா, 4 பேர் சுத்தி நின்னுகிட்டு ஒரு பாதுகாப்பான சூழல் நின்னுகிட்டு வாய்ச்சவுடால் அடிக்கிற ஆளு annamalai. ஆனா ஒத்தையா நின்னு ஓட விடுற ஆளுங்க நம்ம ஆளுங்க. ஒரு பத்திரிகையாளர் கேட்கிறாரு, என்னன்னு உங்க பேரை கேட்டாலே annamalai டென்ஷன் ஆயிராரு அப்படின்னு. வேற ஒண்ணு இல்லைங்க, என் மண் என் மக்கள் யாத்திரை பிசு பிசுத்து போச்சு, தோல்வியாயி போச்சு, ஒண்ணு இல்லாம போச்சு, ரியாக்ஷன் இல்லாம கிடக்கு. அதனால அந்த ஆளுக்கு என்ன பார்த்தாலே கடுப்பாயிருது, வேற வழி இல்லாம கோயில புடிச்சு தொங்குறாப்ல அப்படின்னு அண்ணா அடிச்சாரு. அதுவும் அசிங்கமா போச்சு. அது எப்படி என் மண் என் மக்கள் யாத்திரை தோல்வின்னு சொல்லலாம்? அது தோல்வி தானே. நீ எங்க நடந்த? 2 நாள் நடந்துட்டு 5 நாள் ஊரை சுத்தி தெரிஞ்ச தானே, அப்புறம் என்ன அங்க பெருசா இதாகுது அப்படின்னு மக்கள் கேக்குறாங்க. அது வேற விஷயம். annamalai தன்னை வீரனா காட்டிக்கணும்ன்றதுல தெளிவா இருக்காப்ல. எதையாவது ஒண்ணு பேசுறது, உடனே annamalai கும்பல் அதை போட்டு பின்னாடி ஒரு பாட்டை போட்டு டான் டட்ட டான் டட்ட டான் பாட்டு போட்டு annamalai ஹீரோவா பில்டப் பண்றது, ஓங்கி அடிச்சா 1.5 டன் வெயிட்ரா அப்படின்ற மாதிரி அப்படி பில்டப் பண்றது, அப்புறம் எவா அடிச்சா பூமியில விழுந்து பொறி கலங்குமோ இதெல்லாம் பில்டப், பூரா annamalai பில்டப். அதனால annamalai அதை என்ன நினைச்சுக்கிறதுனா, நாம உண்மையிலே வீரன் ஆயிட்டோம் போல இருக்கு, நாமெல்லாம் அடிச்சா பொறி கலக்குமாக்கோ அப்படின்னு நினைக்குது. பிக் பாஸ் அர்ச்சனா இதே டயலாக்க ஒரு தம்பி பேசுவாப்ல, நான்லாம் அடிச்சா பூமி அதிர்ந்து பொறி கலங்கி போகணும்னே, பொரியெல்லாம் விற்கிறவனாடா நீ, ஆமா ஆளுக்கு ஒரு பொட்டணத்தை கொடு அப்படின்னுச்சுல. அந்த ரியாக்ஷன் எனக்கு டக்குனு மூளையில வந்துச்சு. ஏய் நீ எல்லாம் ஒரு ஆளே கிடையாது, என்னத்துக்குடா மட்டும் பில்டப் பண்ற அப்படின்ற மாதிரிதான் தோணுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். சரி, கட்சி தலைவர் பில்டப் பண்றதுல பிரச்சனை கிடையாது. ஆனா இவர் யாருன்னு நம்ம சொல்லாம ஓட முடியுமா? ஏங்க, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சட்டமன்றத்தை நாங்க அப்படியே முற்றுகையிட போறோம், நாங்கெல்லாம் அதிர விட போறோம்னு கூட்டம் கூட்டினா கடைசியில பார்த்தா வள்ளுவர் கோட்டத்துல உட்காந்து முக்கிட்டு இருக்கு இந்த பீஸு. சரி, முக்குன பீஸு இங்க இருந்து ஒரு பேரணியா மக்களை திரட்டிட்டு போயிருமாக்குன்னு பார்த்தா மக்கள் எல்லாம் ரெடி ஆயிட்டாங்க, வாங்க பேரணி போவோம், நாம இன்றைக்கு திமுக அரசுக்கு ஒரு. கடைசியில annamalaiயை தேடினா அட்ரஸ் கூட காணா, எங்கேயா போன அந்த ஆளுன்னு தேடுறாங்க. ஆட்டோல ஏறி அந்த ஆளு அப்பவே ஓடிட்டாருங்க அப்படின்னு. ஏன் ஒன்னா போலீஸ்காரங்க அரெஸ்ட் பண்ண வந்துட்டாங்களா, அதனால தெரிச்சு ஓட்டாரு. இந்த annamalai தான் வீரவசனம் பேசுறாப்ல. போலீஸ் வருதுன்னு தெரிஞ்ச உடனே பின்னங்காலு படுற அடிக்க ஓடினவரு இன்னைக்கு வீரவசனம் பேசுறாப்ல. இன்னொரு இடத்துல வீரவசனம் பேசுறது சொல்லவா, கோயம்புத்தூர்ல கேஸ் சிலிண்டர் வெடிச்சுச்சுல கார்ல, அப்போ நம்ம அக்கா வானதி அக்கா நாங்க கோவை பந்த் அறிவிக்கிறோம். நாங்க அங்க இருக்கிற ஒரு நல்ல மனுஷன் கேச போட்டு விட்டாரு உயர் நீதிமன்றத்துல. உயர் நீதிமன்றத்துல போய் annamalai என்ன சொன்னாரு, எனக்கு தெரியவே தெரியாதுங்க, என்கிட்ட கேட்கவே இல்லைங்க, இவங்க வந்து இவங்களா ஆரம்பிச்சு இவங்களா நடத்திட்டு இருக்காங்க, இந்த பந்துக்கும் எனக்கும் எந்த சம்பந்தம் இல்லைங்கன்னு தெரிச்சு ஓடி காலில் விழுந்து என்னை விட்டுருங்கய்யா அப்படின்னு தான் annamalai. எனவே annamalaiக்கு இம்புட்டு ஆட்டம்லாம் ஆகாது, அது லிஸ்ட்லயே இல்ல, உனக்கு அந்த சீனே கிடையாது. நீ தான் பெரிய இவனாச்சு annamalai, நேத்து மத்திய சென்னையில ஒரு செயல் வீரர்கள் கூட்டம் பாஜக நடத்துது. அந்த பாஜக நடத்தின செயல் வீரர்கள் கூட்டத்துல தேர்தல் வியூகம் வகுக்க சொல்றாங்க. இந்த பொறுப்பை பார்கவி அப்படின்ற மாவட்ட துணை தலைவரா இருக்கிற ஒரு பெண்ணுகிட்ட கொடுக்குறாங்க. அது பிடிக்கல மாவட்ட செயலாளரா இருக்கக்கூடிய ஹரிஹரன் ஒரு ஆளுக்கு. இதுல கசமுச ஆகி போச்சு, சண்டை வந்துருச்சு, ஒருத்தர் ஒருத்தர் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, தள்ளுமுள்ள ஆகி போச்சு, ரெண்டு பேரும் இதாயிருக்காங்க. இந்த ஹரிஹரன்ற அறவேக்காட்டு முண்டம் அந்த பொம்பளை பிள்ளை நெஞ்சில கைய வச்சு தள்ளி இருக்கான். எவ்வளவு கேடு கட்ட பயலுக, கேவலமா இல்லவங்க. இவனுங்கள கட்சியில இருந்தா பொம்பளை பிள்ளைங்க எப்படி அரசியலுக்கு வரும்? ஏதோ ஒரு கட்சிங்க, ஏதோ ஒரு சித்தாந்தம், நான் அரசியலுக்கு வர்றேன்னு வர்றாங்க. படிச்சாங்க, வாசிச்சாங்க, உரையாடினாங்கன்னா நாளைக்கு வேற ஒரு நல்ல கட்சியில கூட போய் அவங்க நிக்கலாம், நேர்மையா கூட களத்துல நிக்கலாம். இப்போதைக்கு வெளியே வந்திருக்கிற பிள்ளைங்களை நெஞ்சில கை வச்சு தள்ளுறான் அந்த நாய். வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு இது, இந்த ஆட்டுக்குட்டி. இதெல்லாம் பேசுறது நான் பெருசா அறுத்து தள்ளிட்டேன்னு. கேடுகட்ட annamalai இது குறித்து வாய் திறந்துச்சா? ஒரு பொம்பளை பிள்ளைய உன் கட்சியில இருக்கிற ஒரு திமிரு பிடிச்ச நாய் ஒண்ணு நெஞ்சில கைய வச்சு தள்ளி இருக்க. அந்த பிள்ளை அவமானப்பட்டு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கா. எந்த பிள்ளை அவமானப்பட்டாலும் நம்ம கூட நிக்கணுங்க. நுங்கம்பாக்கம் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கா அந்த பொண்ணு. இது கேடு கெடுத்தல, நான் பெரிய ஆளு, நானா அப்பயே வந்து நான் ஸ்பைடர் மேனா இருந்தேன், நான் தான் அயன் மேனு, நான் தான் அந்த மேனு, இந்த எல்லாம் சொல்றீல. உன் கட்சி பொம்பளை பிள்ளைகளே உன்னால பாதுகாக்க முடியல, நீ எல்லாம் என்னத்துக்கு தலைவரா இருக்க? என்ன தகுதி இருக்கு annamalaiக்கு? annamalai, நீ எல்லாம் 10 பேரை அடிச்சு டான்னு பேர் வாங்கினவன். அண்ணன் சேகர் பாபா அடிச்ச 10 பேருமே டான் தான், புரியுதா உனக்கு? அதனால கொஞ்சம் அடக்கி வாசி. இந்த அரசியல் அப்படின்றது ரவுடித்தனம் பண்றது இல்ல, பொறுப்பான தலைவனாய் இருப்பது, தன் கட்சிக்காரர்களையும் மற்றவர்களையும் நேர்மையாக நடத்துவது. இது எதுவுமே இல்லாட்டினா ரோட்ல போற வாரங்களாம் புடனி அடி விட்டு செத்து போவார். பார்த்திருந்துக்க நம்மள.